அன்பார்ந்தவர்களே, திருப்பலியில் பாடல்கள் ஒரு சில பாடல்கள் ஒரு சில நிகழ்வுகளோடு சேர்ந்திருக்கும். உதாரணத்திற்கு வருகை பாடல், குருக்களோ அல்லது பீட சிறுவர்களோடு நடந்து வருகின்ற பொழுது வருகை பாடல். காணிக்கை பாடல் காணிக்கை பவனியின் பொழுது பாடப்படுகின்ற பாடல்களாக அமையும். திருவிருந்து பாடல் திருவிருந்து பவனியின் பொழுது பாடுகின்ற பாடல்களாக அமையும். ஆனால் ஒரு சில பாடல்கள் எந்த ஒரு நிகழ்வும் இல்லாமல் தனியாக பாடப்படுகின்ற பாடல்களாக அமைகின்றன. உதாரணத்திற்கு உன்னதங்களிலே, அல்லேலூயா, நம்பிக்கையின் மறைபொருள், தூயவர் தூயவர், இவை போன்ற பாடல்களை திரு அவை குழுமியுள்ள குழுமத்துடன் இணைந்து குருவானவரும் இணைந்து பாட வேண்டும் என்று நம்மை பணிக்கின்றது. எனவே முடிந்தவரை இந்த பாடல்களை மக்களுக்கு பொதுவாக தெரிந்த ஒரு ராகத்தில் பாடும்படி திரு அவை பணிக்கிறது.